தமிழக பா.ஜ மாநில பொருளாளர் S.R.Sekar வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: மேகதாது அணை திட்டத்துக்கான ஆயத்த பணிகள் இன்று நிறைவு பெற்றதாக கர்நாடக முதல்வர் சித்தராமையா அறிவித்திருக்கிறார். மேகதாது அணை கட்டுவதை தடுத்து நிறுத்த முடியுமா முதல்வரே? தமிழக விவசாயிகளுக்கு துரோகம் இழைப்பதை மறைக்கவே இந்த இந்தி திணிப்பு நாடகமா? திமுக ஒரு விஷயத்தை திசை திருப்புகிறது என்றால் அதன் பின்னால் மிகப்பெரிய தமிழின துரோகம் இருக்கும் என்பது மீண்டும் இதன் மூலம் நிரூபணமாகி இருக்கிறது. கடந்த லோக்சபா தேர்தலின் போதே கர்நாடக நீர்வளத்துறை அமைச்சர் சிவகுமாரை நேருக்கு நேர் சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அப்போது இதை பற்றி பேசாமல் சீட்டு பேரம்தான் முக்கியம் என்று வெளிப்படையாக செய்தியாளர் சந்திப்பில் கூறினீர்கள். சீட்டு பேரத்திற்காக தமிழக விவசாய உரிமைகளை காங்கிரசிடம் அடகு வைத்திருக்கிறார் ஸ்டாலின். காலையில் எழுந்ததும் ட்விட்டரில் ஹிந்தி, தொகுதி மறுவரையறை பற்றி புலம்பும் ஸ்டாலின் மேகதாது விவகாரத்தில் காங்கிரசுக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும். இண்டி கூட்டணி கட்சிகள் இந்த விவகாரத்தில் கர்நாடக காங்கிரசிற்கு எதிர்ப்பு தெரிவிப்பார்களா? இல்லை எப்படியும் அடுத்த சீட்டு பேரத்தில் ஸ்டாலின் இதை மறந்து விடுவார் என்று கண்டுகொள்ளாமல் விடுவார்களா என S.R.Sekar அறிக்கையில் கூறியுள்ளார்.